நெட்சர்ப் நிறுவனத்தின் சாயில் ஹெல்த் என்ஹேன்ஸ்மெண்ட் டெக்னாலஜி, அதாவது மண்வள மேம்பாட்டு தொழில்நுட்பத்திற்கான திரவ வடிவிலான இயற்கை உரம் பற்றிய தகவல்களை பார்ப்போம். எம்ஜிஆர் த வின்னிங் டீம் சார்பாக உங்களை வரவேற்கிறோம். ஆரோக்கியமான மண், சரியான காற்றோட்டம், சத்துக்களை தக்கவைத்தல், நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வெளியிடுவதை உறுதி செய்கிறது. இது வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும், நிலைநிறுத்தவும், மண்ணின் உயிரியல் வாழ்விடத்தை பராமரிக்கவும், மண் மேலாண்மையை உறுதி செய்யவும் மற்றும் சிதைவை எதிர்க்கவும் செய்கிறது. எனவே ஒட்டுமொத்த பயிர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் மூலம் மண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மற்றும் பயிர் விளைச்சலை அதிகரிப்பது என முழுமையான வேலையை செய்கிறது. S.H.E.T என்பது நுண்ணுயிர்கள் பாக்டீரியாக்கள் கலவையாகும். இதன் மூலம் மில்லியன் கணக்கான பாக்டீரியாக்கள் உருவாகின்றன. இது தாவர வளர்ச்சி ஊக்குவிக்கும் தொழிற்சாலை போன்று செயல்படுகிறது. இது தாவர வளர்ச்சியை அதிகரிக்க உதவும் சில நன்மை பயக்கும் நொதிகளை சுரக்கிறது.
S.H.E.T இன் நன்மைகள் பற்றி தற்பொழுது பார்க்கலாம். தாவர வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் S.H.E.T இன் பாக்டீரியாக்கள் தொடர்ந்து பல்வேறு நன்மை தரும் நுண்ணுயிர்களை உற்பத்தி செய்து கொடுக்கிறது. பல்வேறு தாவர வளர்ச்சி நிலைகளில் பாக்டீரியா மிகவும் அவசியம் மற்றும் அவை தாவர மேற்பரப்பு மற்றும் ரைசோஸ்பியரைச் சுற்றி தடுக்கின்றன. மண் உற்பத்தித் திறனை அதிகரிக்கவும் இது S.H.E.T இன் ஸ்போரல் வளர்சிதை மாற்ற செயல்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் மண்ணின் அமைப்பு மற்றும் கட்டமைப்பை மேம்படுத்துகிறது. மண்ணின் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பண்புகளை மேம்படுத்துகிறது. முதலில் இயற்பியல் பண்புகளை பார்க்கலாம். வேர் பெருக்கத்தை மேம்படுத்துகிறது. மண் உயிரினங்களின் இயக்கத்தை அதிகரிக்கிறது. டோட் மண்ணின் காற்றோட்டத்தை மேம்படுத்துகிறது. நீர்த்தேக்கத்தை அதிகரிக்கிறது. இரண்டாவதாக இரசாயன பண்புகளை பார்க்கலாம். ஊட்டச்சத்துக்களை தக்கவைத்து மேக்ரோநியூட்ரியன்ட் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களை வெளியிட உதவுகிறது. நச்சுத்தன்மை தடுக்கப்படுகிறது. மண்ணில் ஆற்றல் சேமிப்பு போன்றவற்றை மேம்படுத்துகிறது. மூன்றாவதாக உயிரியல் பண்புகளை பார்க்கலாம். கரிமப் பொருள் சிதைவு, வாழ்விடம் பாதுகாப்பு, வளம் கையகப்படுத்துதல். மண்ணிலிருந்து பல்வேறு மேக்ரோநியூட்ரியன்ட், நுண்ணூட்டச்சத்து மற்றும் அத்தியாவசிய தாதுக்களை பெறுவதற்கு இது உதவுகிறது. தாவர ஹார்மோன் அளவை மாற்றியமைக்கிறது. இது பல்வேறு நிலைகளில் தாவரத்தின் சரியான செயல்பாட்டை விளைவிக்கிறது. இது பல்வேறு வளர்சிதை மாற்றங்கள் மற்றும் என்சைம்களை சுரப்பதன் மூலம் உயிர் பாதுகாப்பானாக செயல்படுகிறது. அவை அவற்றின் சொந்த இயற்கை பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க உதவுகின்றன.
தற்பொழுது ஷெட்டின் பயன்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். S.H.E.T அனைத்து வகையான பயிர்கள், பழ பயிர்கள், காய்கறிகள், தானியங்கள், புல்வெளிகள் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படலாம். அதிக மகசூல் மற்றும் நல்ல தரமான பயிர் போன்ற பலன்களை உறுதி செய்ய பயிரின் அனைத்து வளர்ச்சி நிலைகளிலும் S.H.E.T பரிந்துரைக்கப்படுகிறது. S.H.E.T ஃபோலியார் ஸ்ப்ரே மற்றும் நீர்ப்பாசன வழியாக மண் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். ஃபோலியார் ஸ்ப்ரே ஒன்று லிட்டர் தண்ணீருக்கு ஒன்று மில்லி, நீர்ப்பாசனம் ஒன்று ஏக்கர் நிலத்திற்கு தகுந்த அளவு தண்ணீர் ஒன்று லிட்டர், மண் பயன்பாடு ஒன்று லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு மில்லி சொட்டு, வடிநீர் அல்லது நீர்ப்பாசன முறை மூலம் கொடுக்கலாம். இதன் விலையானது ஐநூறு மில்லி எம்ஆர்பி ரூபாய் ஆறு நூற்று தொன்னூற்று ஒன்பது ஆகும். ஒரு லிட்டர் எம்ஆர்பி ரூபாய் ஆயிரத்து இருநூறு ஆகும். நன்றி.